ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, மதராஸ் பிரசிடென்சி, தமிழ்நாடு. ஒரு சிலர் தங்கள் வாழ்நாளில் மறக்க முடியாத பயணத்திற்கு தயாராகிக் கொண்டிருந்தனர். ஒரு முக்கியமான பணியை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தனர். ஆட்சி பொறுப்பை முறையாக ஒரு ஆட்சியாளரிடமிருந்து மற்றொருவருக்கு மாற்றி அளித்து புனிதப்படுத்தும் நிகழ்விற்காக இவர்கள் எங்கே செல்கிறார்கள்? டெல்லி. இந்தியா அதன் சுதந்திரத்திற்காக தயாராகிக் கொண்டிருந்தது. ஆங்கிலேயரின் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட தயாராக இருந்தது. சுய ஆட்சியை பெறுவதற்கு மக்கள் பல ஆண்டுகள் போராடிய பின்னர் ஆயிரக்கணக்கானோர் கைதாகினர். பலர் கலகத்தில் உயிர் துறந்தனர். இவர்கள் தியாகத்திற்கெல்லாம் ஒரே இலக்கு சுதந்திரம். இந்தியாவின் கடைசி வைஸ்ராய் லார்ட் மவுண்ட் பேட்டனிற்கு ஒரு முக்கியமான பணி இருந்தது. அது ஆட்சியை இந்தியர் கைகளில் ஒப்படைப்பதற்கான பணி. அவருக்கு ஒரு சிறு சந்தேகம் இருந்தது. இந்த ஆட்சி மாற்றத்தை எவ்விதம் நடத்துவது? சாதாரணமாக கைகளை குலுக்கினாலே போதும் என்றாலும் எந்த அடையாள சின்னத்தினால் இந்த நிகழ்வை சிறப்புடன் நடத்தலாம் என்ற கேள்வி அவருள் எழுந்தது. அந்த கேள்வியை அவர் பண்டிட் ஜவஹர்லால் நேருவிடம் கேட்டார். ஒரு நல்ல கேள்வி, நன்கு சிந்திக்க வேண்டிய கேள்வியும் கூட. பண்டிட் நேரு சற்றே குழப்பத்துடன் பழம்பெரும் விடுதலை போராட்ட வீரர் திரு சி ராஜகோபாலாச்சாரி அவர்களை அணுகினார். ராஜாஜி என அன்புடன் அழைக்கப்பட்ட அவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். இந்திய நெறிகள் மற்றும் பாரம்பரிய முறைகளின் மீதான ராஜாஜியின் புலமை மற்றும் அறிவு ஆகியவற்றை நேரு மதித்தார். மூதறிஞர் என போற்றப்பட்ட ராஜாஜி இதற்கு இந்தியாவின் பண்டைய வரலாற்றில் தீர்வு ஒன்றை கண்டறிந்தார். தமிழ்நாட்டின் ஆட்சியில் மிக பழமை வாய்ந்த தொடர்ச்சியாக ஆட்சி செய்த சாம்ராஜ்யங்களில் ஒன்று சோழ பேரரசு. ஒரு சோழ மன்னரிடமிருந்து மற்றொருவருக்கு செய்யப்பட்ட ஆட்சி மாற்றமானது செங்கோல் என்ற நீதியின் சின்னத்தை வழங்கியதன் மூலம் சிறப்பிக்கப்பட்டது. இது அக்காலத்தின் மதகுருமார்கள் ஆசிகளுடனும் சிவபெருமானின் அருளாசியுடனும் வழங்கப்பட்டது. சோழர்கள் சிவபெருமானின் தீவிர பக்தர்கள். இன்றளவிலும் ஆயிரம் ஆண்டு பழமையான கோவில்களில் சிவ வழிபாடு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோன்ற ஒரு விழாவையும் அடையாள சின்னத்தையும் இதிலும் பின்பற்றலாம் என ராஜாஜி பரிந்துரைத்தார். நேருவும் இதற்கு சம்மதித்தார். ராஜாஜி உடனே தாமதிக்காமல் முதன்மையான சைவ மடமாக திகழும் திருவாவடுதுறை ஆதீனத்தை தொடர்பு கொண்டார். ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் நிறுவப்பட்ட இந்த ஆதீனம் சோழ நாட்டின் பிரதான பகுதியில் இன்றளவும் செயல்பட்டு வருகிறது.
அப்போது மடத்தின் தலைமை பொறுப்பில் இருந்த இருபதாவது குரு மகா சன்னிதானமான ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவான தேசிக சுவாமி அத்தருணம் உடல்நலம் குன்றியிருந்தாலும் இந்த புனித பணியை ஏற்றுக்கொண்டார். அவர் மதராசின் பிரபல உம்மிடி பங்காரு ஜுவல்லர்களிடம் செங்கோல் செய்வதற்கான பணியை ஒப்படைத்தார். செங்கோலின் உச்சியில் நந்தியானது வலிமை, உண்மை மற்றும் நேர்மை ஆகியவற்றை பிரதிபலிக்கும் வண்ணம் கம்பீரமாக அமைந்துள்ளது. செங்கோல் தயாரிப்பு குறித்த பழைய நினைவுகளை நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார் தொண்ணூத்தி ஆறு வயதாகும் திரு உம்மிடி எத்திராஜுலு.
ஆதீனம் அவர்கள் இடத்திலிருந்து செய்ய வேண்டும் என்று யாரோ சொன்னார்கள் என்று வந்தார்கள். டிராயிங்ஸ் எல்லாம் காட்டி, it was round thing with long pole, இது மாதிரி செய்ய வேண்டியிருக்கு, இது நல்ல பெரிய இடத்துக்கு போகுது, ஜாகிரதையாக செய்யணும், நல்லா செய்யணும். Then give the order. It was made of silver with gold coating. I was very happy to be associated with the making it. Adinam people supervised it. ஏன்னா நமக்கே சுதந்திரம் வந்துடுத்து, அந்த சந்தோஷத்தில் இருந்தோம். அதுக்காக செய்ய வேண்டிய ஒரு செங்கோலை ஆதீனம் அவர்கள் நமக்கு கொடுத்ததில் மிகவும் சந்தோஷம்.
ஆதீனத்தின் குரு மகா சன்னிதானம் மடத்தின் இளைய மடாதிபதியான ஸ்ரீல ஸ்ரீ குமாரசுவாமி தம்பிரான் அவர்களையும் ஆதீனத்தின் ஓதுவார் மாணிக்கம் மற்றும் நாதஸ்வர வித்வான் டி என் ராஜரத்தினம் பிள்ளை ஆகியோரையும் இந்த நிகழ்வை நடத்தி வைப்பதற்காக அனுப்பி வைத்தார். இந்த குழுவினர் ஒரு சிறப்பு விமானத்தில் டெல்லிக்கு பயணித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினான்கு அன்று இரவு ஸ்ரீல ஸ்ரீ குமாரசுவாமி தம்பிரான் அவர்கள் செங்கோலை லார்ட் மவுண்ட்பேட்டனிடம் கொடுத்தார். மவுண்ட்பேட்டன் செங்கோலை தம்பிரானிடமே திருப்பிக் கொடுத்தார். செங்கோல் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதன் பின் செங்கோல் பண்டிட் ஜவஹர்லால் நேருவிடம் கொடுப்பதற்காக ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. திருஞான சம்பந்தர் அருளி செய்த கோளறு பதிகம் என்ற தேவார பதிகத்தை ஓதுவார் பாடினார். தம்பிரான் அவர்கள் நேரு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து செங்கோலை ஒப்படைத்தார். அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே என்ற வரிகளுடன் பாடல் நிறைவு பெற்றது. இந்த பதிகத்தை ஓதும் அடியவர்கள் வானுலகில் அரசு புரிவர், இதை ஆணையிட்டுச் சொல்கிறேன் என்பதே இப்பதிகத்தின் பொருள்.
இவ்விதம் இந்நாட்டின் ஆட்சி மாற்றத்திற்கான நிகழ்வானது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த ஒரு பாரம்பரிய வழிமுறையை பின்பற்றி நடைபெற்றது. அது மட்டுமின்றி தெற்கு மற்றும் வடக்கு பகுதிகள் இரண்டும் ஒன்றிணைந்து ஒரே நாடாக உதயமானதை குறிக்கும் வகையிலும் உன்னதமாக அமைந்தது என்பதும் சிறப்பிற்குரியது. நேரு பல தலைவர்கள் முன்னிலையில் செங்கோலை பெற்றுக் கொண்டார். இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவராக பின்னர் பொறுப்பேற்றுக் கொண்ட திரு ராஜேந்திர பிரசாத் இத்தலைவர்களில் ஒருவராவார். இந்த நிகழ்வானது உள்நாட்டு பத்திரிகைகள் மற்றும் சர்வதேச ஊடகங்களில் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தில் வெளியான டைம் பத்திரிகை இந்த செய்தியை பிரசுரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினான்கு அன்று நள்ளிரவு பண்டிட் நேரு தனது பிரசித்தி பெற்ற உரையை நிகழ்த்தினார் என்பது சிறப்பிற்குரிய தருணமாக அமைந்தது.